ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஏ ஜெகநாதன் இயக்கி 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1975இல் வெளிவந்த இதயக்கனி 150 நாட்கள் ஓடியது. mgr-ஐ வைத்து இயக்கிய ஒரே படம். சத்யா movies தயாரித்த படம். அடுத்து 1982இல் வெளிவந்த படம் மூன்று முகம், ரஜினி நடித்த படம், 150 நாட்கள் வரை ஓடியது. அடுத்து 1983இல் வெளிவந்த தங்க மகன், சத்யா movies தயாரித்த படம், ரஜினி நடித்த படம், 233 நாட்கள் ஓடியது. அடுத்து 1983இல் வெளிவந்த வெள்ளை ரோஜா, சிவாஜி பிரபு நடித்த படம், 120 நாட்கள் வரை ஓடியது. அடுத்து 1984இல் வெளிவந்த நாளை உனது நாள், இந்த படம் 100 நாட்கள் ஓடியது. விஜயகாந்த் நடித்த படம். ஆக இந்த 5 படங்களும் ஏ ஜெகநாதன் இயக்கி 100 நாட்களுக்கு மேல் ஓடிய படங்களாகும். இதில் தங்கமகன் வெள்ளி விழா படமாகும். மேலும் ஏ ஜெகநாதன் இயக்கி ஓரளவுக்கு நன்றாக ஓடிய படங்களை பார்ப்போம். மணிப்பயல், முதல் இரவு, கொம்பேரி மூக்கன் ஆகிய 3 படங்களும் ஓரளவு நன்றாக ஓடிய படங்கள்தான். ஜெய்சங்கர் நடித்த 100வது படமான இதயம் பார்க்கிறது 1974இல் வெளிவந்த படம். இந்த படத்தை ஏ ஜெகநாதன் தான் இயக்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.